அன்பு சொந்தங்களுக்கு வணக்கமும் ஆசீர்வாதமும். நம்ம இப்போ பார்க்குறது பீர்க்கங்காய். இந்த பீர்க்கங்காய் ஜூஸை பற்றி நம்ம இப்போ திரும்ப நம்ம பார்க்க போகிறோம். இந்த பீர்க்கங்காயை இந்த பீர்க்கங்காயை நாம் என்ன பண்ணணும், நல்லா நைஸாக சாப் பண்ணணும். தோலை சீவக்கூடாது, எதையும் பண்ணக்கூடாது. வெறுமனே கழுவிட்டு நைஸாக சாப் பண்ணி அதை தூக்கி மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி முதல்ல கிரைண்ட் பண்ணி, அதுக்கப்புறம் திரும்பவும் தண்ணி ஊற்றி வடிகட்டி ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டு அதில் நம்ம ஏற்கனவே வச்சுக்கோம் இல்லையா, சீரகம், வெந்தயம், மிளகு பொடி பண்ணி காலையில் சாப்பிட்றதுக்கான பொடி வச்சுக்கலையும் அதில் ஒரு சிட்டிகை எடுத்து போட்டு காலையில் சாப்பிட்டோம்னே, காலையிலையோ வெறும் வயிற்றுல சாப்பிடணும், காலையோ இல்லை பதினொரு மணிக்கோ சாப்பிட்டோம்னே உடம்பு அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். இந்த பீர்க்கங்காய்க்கு முக்கியமான விஷயம் கேன்சரை நீக்கக்கூடிய தன்மை இருக்குது. கீர்க்கு பீர்க்கங்காய் விதைகள் கிட்னி பிரச்சனையை சரி பண்ணும். பீர்க்கங்காய் நீர் நீர்க்காய் இல்லையா, அதனால் சிறுநீர் பிரச்சனையும் சரி பண்ணும். இது கூட போகிற சிட்டிகை சீரகம், வெந்தயம், மிளகு சர்க்கரையும் கண்ட்ரோல் பண்ணும், ஜீரண குரலை சரி பண்ணும், உடம்பை ஆரோக்கியமாகவும் வச்சுக்கும். இது மிகவும் பயனுள்ள முக்கியமான ஒரு டிப்ஸ். இதை பயன்படுத்துங்க, அப்புறம் எனக்கு சொல்லுங்கள். வாழ்த்துக்கள்.